ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லமே, இன்று பவுர்ணமியில் ராஜயோகம் இருப்பவரால் மட்டுமே தான் இதை பார்க்க முடியும். அதை பார்த்த நொடி முதல் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். என்னால் என் பிரச்சனைகளை சமாளிக்கவே முடியவில்லை முருகா, எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கள் முருகா, உங்களுடைய உதவியை எதிர்நோக்கியே நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்று நீ வருத்தப்பட்டு பேசியதை கேட்டுட்டுத்தான் உன்னிடம் நான் வந்துள்ளேன். இப்போது நான் சொல்வதை இறுதி வரை கேள். ஆம், நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். நீ எதற்காக பயப்பட வேண்டும் முதலில் அதை சொல். நீ இப்போ போராடி கொண்டிருக்கும், வருத்தப்பட்டு கொண்டிருக்கும், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும், வேதனைப்படுகிற விஷயத்தை நான் உனக்காக முடித்து கொடுக்கத்தான் போகிறேன். அந்த நல்ல நேரம் வந்ததனால்தான் என்னுடைய சங்கமமான இந்த முகத்தை பார்க்க முடிந்தது உனக்கு. இதோ இதை பார்த்த நொடி முதல் உன் மனதை நீ தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் நான் செய்யப்போகும் மாய வேலைகள்தான். அது உனக்கு பார்ப்பதற்கு உனக்கு நல்லது போல தெரியவில்லை என்றாலும் அதன் முடிவானது உனக்கு சாதகமாகவே இருக்கும். நடக்கும் எல்லாவற்றையும் நானே நடத்தி காட்டுவேன். இது நல்லபடியாக நடந்து உன் கஷ்டம் எல்லாம் முடிவுக்கு வர வேண்டும் என்று நான் உறுதியாகச் சொல்கிறேன். ஏனென்றால் நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்த்த சில விஷயங்கள் கிடைக்கும், ஆனால் பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். ஏனென்றால் நீ பொறுமையோடு இருந்தால் எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக வந்து சேரும். இதோ இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதான் எல்லாம். எதுவென்றாலும் பல விஷயங்கள் கிடைக்காமல் போகும் என்று சொன்னேன் அல்லவா? அதுதான் வேண்டியது கிடைக்கும்போது சந்தோஷம் அடைகிறாய். அதைத்தான் நான் சொல்கிறேன். வேண்டியது கிடைக்கும்போது சந்தோஷம் உடனே அடைந்து விடுவாய். அதே நேரத்தில் வேண்டியது கிடைக்காத போதும், இழப்புகளை நீ சந்தித்து கொண்டிருக்கும் போதும் அதிலிருந்து பல பாடங்களையும் அனுபவங்களையும் நீ பெறுகிறாய். இது எல்லாமே உன் வாழ்க்கையை உனக்கு உணர வைப்பதற்காகத்தான், உனக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்கானத்தான் பல சோதனைகளையும் உனக்கு நான் தந்து கொண்டிருக்கிறேன்.
உடனே நீ இழக்கக்கூடாததை நீ இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படும் வேளையிலும் அந்த நேரத்திலும் நீ பொறுமையோடு இருந்தால் எல்லாம் உனக்காக திடீர் திருப்பமாக வந்து சேரும் உன் கையில். இதோ அதற்கான திருப்பம் இந்த வரும் பவுர்ணமியில் அது நிச்சயமாக நடந்தே தீரும். அந்த நேரத்தில் என் செல்ல பிள்ளை நீயே ஆச்சரியப்படுவாய். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது உன் கையில் தவழப்போகிறது, கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையின் அர்த்தமும் அது தருகிற வழிகளும் தாங்கும் பக்குவமும் பெற்ற நீ இப்போது உனக்கானதை பெற்றுக்கொள்ள தகுதியாகிவிட்டாய். நீ இக்கட்டான சூழ்நிலையின் போதும் நேர்மை தவறாமல் உண்மைக்கு மாறாக நடக்கிறானுதான் உன் முருகப்பெருமான் உன்னை சோதித்தேன். நீ கஷ்டமான சோதனை கட்டத்தில் கூட சிறிதும் நம்பிக்கை குறையாமல் என்னை நாடி வர்றியா? அதாவது அந்த நேரத்திலையும் உனக்கு உதவி செய்ய தோணுதான் உன்னை சோதனை செய்தேன். எல்லாவற்றிலும் கடந்து வெற்றி அடைந்து விட்டாய். நான் நினைத்தது போல் என் செல்லப்பிள்ளை மாறிவிட்டாய். இதுவரை நீ ஆசைப்பட்டது கிடைக்காமல் இருந்த காலமானது இறந்த காலம்தான். இனி நிகழ்காலமானது திருப்புமுனை காலமாகி மாறிவிட்டது. ஆகவே உனக்கு அந்த திருப்பம் எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுக்கப் போகுது என்று நம்பிக்கையோடு காத்திரு. அதேபோல்தான் நீ எதையெல்லாம் தேடி ஓடுகின்றாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரப்போகிறது. நீ கனவென்று எண்ணிய வாழ்க்கை இதோ என் செல்ல பிள்ளைக்கு நினைவாகப் போகிறது. உன் வேண்டுதல்கள் வீணாக போகவில்லை. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கை நீ பெற்றுவிட்டாய் அல்லவா? அதேபோல் நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு இனிதே நடக்கப் போகிறது. உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்கள் உன்னை பற்றி புரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. மிகப்பெரிய மங்களகரமான நல்ல செய்தி உன்னை வந்து சேரப்போகிறது. ஆம், அதுவும் அந்த பௌர்ணமி அன்று உன்னை வந்து சேர்ந்தால் உனக்கு சந்தோஷம்தானே. பௌர்ணமி தினத்தன்று என்னை மனதார நினை. தினமும் என்னை மனதார நினைத்து கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் நீ வேண்டியதை நான் உனக்கு வாரி வழங்கும் அந்த நல்ல நேரம் அந்த நாள்தான். கையேந்திய வரத்தை நிச்சயமாக தரப்போகிறேன். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை நடக்கவே நடக்காது என்று நீ நினைத்தது கைகூடி வரப்போகிறது. நீ விரும்பிய மன வாழ்க்கை அமைய போகிறது. எந்த கெட்டதும் கெடுதலும் உனக்கு உன் பக்கமே வராது. நோயால் பாதிக்கப்பட்டவர்களை மீண்டு எழச் செய்கிறேன். ஏனென்றால் முருகப்பெருமானை நீ முழுமையாக நம்பிவிட்டாய் அல்லவா? யாருமே துணையாக இல்லை என்று நீ சொல்லக்கூடாது அந்த நேரத்தில். ஏனென்றால் உன் கூடவே உனக்காகவே உன் முருகப்பெருமான் நான் வந்து கொண்டிருக்கிறேன் உன் நிழலாக.
நீ செல்லும் இடத்திற்கு முன்பாக நான் அங்கு சென்று உனக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். அதே நேரத்தில் நீ வழிநடுக உனக்கான பாதுகாப்பையும் அமைத்து கொடுத்திருக்கிறேன். அந்த வழி நடுங்கல் வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனை என்றாலும் அதை உடனடியாக தீர்க்க பல வழிகளை உன் மூளைக்கு நான் சொல்லிவிடுவேன். என் செல்ல பிள்ளையே, உனக்கான பாதை சரியில்லாமல் போகிறது. நீ அவற்றை இந்த மாதிரியாக செய்தால் நீ அதிலிருந்து தப்பித்து விடலாம் என்று உனக்கு நல்ல யோசனைகளை சொல்லிவிடுவேன். அதேபோல்தான் நீ பல பேரிடம் பல நண்பர்களிடம் பழகி கொண்டிருக்கிறாய். எல்லோரும் நல்லவர்கள்தான் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் எல்லோரும் உன் முதுகில் குத்துவதற்கு சரியான நேரத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கெட்டவர்கள் என தெரிவதற்கான உனக்கு பல பரீட்சைகளை செய்து கொடுத்து அவர்களிடமிருந்து உன்னை விலக்கி விடுவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எல்லோரையும் நம்பிவிடாதே, வாழ்க்கையில் யாரையும் நம்பாதே. ஏனென்றால் உன்னோடு சிரித்து பேசி பழகி உன்னுடைய ஆசை பாசங்களை எல்லாம் அவர்கள் தெரிந்து கொண்டு, அதே நேரத்தில் நீ கஷ்டத்தில் இருப்பதையும் தெரிந்து கொண்டு, அந்த கஷ்டத்தில் சில நேரத்தில் முள்ளை குத்துவது போல் வார்த்தைகளால் குத்துவார்கள். அவர்களிடமிருந்து விலகிவிடு. உன் கஷ்டத்தை யாரிடம் பகிராதே. உனது கஷ்டத்தை யாரிடமும் சொல்ல வேண்டும் என்றால் இந்த முருகப்பெருமானின் நோக்கி வந்து என்னிடம் சொல். என்னிடம் தைரியமாக நீ பேசலாம். முருகா, எனக்கு யாரும் இல்லையே என்று நீ கதற வேண்டாம். என் குடும்பத்தாரை நன்றாக காப்பாற்று என்று நீ சொல்ல சொல்ல, முருகா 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 என்று என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நடக்கும். ஆம் செல்லமே, வரும் பௌர்ணமி தினத்தன்று உன் அருகில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று என்னை வழிபடு. நிச்சயமாக உனக்கானது, நிச்சயமாக உனக்கானது, நிச்சயமாக உன் கைக்கு வந்து சேரும். நல்ல செய்திகளை நீ காதில் கேட்பாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. தவற விட்டு விடாதே. நிச்சயமாக உனக்கானது நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ. ஓம் சரவணபவ.